You can now make online payments to Negombo Divisional Secretariat via GovPay.
கடந்த வாரம் மலையகத்தை பிரதித்துவப்படுத்துகிற சில சிவில் அமைப்புகள் ஜீவரத்னம் சுரேஷ் அவர்களும் ஆண்டனி ஜேசுதாசன் அவர்களும் ஒரு கலந்துரையாடல் ஏற்படுத்தினாங்க. மலையக பிரதிகளுக்கும் சிவில் அமைப்பு தலைமைகளுக்கும் அவங்க வந்து ஒரு முன்மொழிவை தயார் செஞ்சு சமர்ப்பிச்சிருந்தாங்க. குறிப்பாக இந்த சூறாவளி மற்றும் புயல்னாலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு புனர்வாழ்வு, அதே சமயத்தில் தீர்வு சம்பந்தமான ஒரு முன்மொழிவு, அதை இந்த பாராளுமன்றத்தில் அவங்க சார்பாக நான் டேபிள் பண்ணுறேன், சமர்ப்பிக்கிறேன். அவங்களுக்கு இந்த சபை சம்பந்தமாக என் நன்றியை தெரிவிச்சேன். இந்த புயல்னால பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் ஆயிரக்கணக்கில் இருக்காங்க. அரசாங்கம் வந்து இன்னைக்கு வாக்கெடுப்பும் கட்டாயம் எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறேன். போன வாக்கெடுப்பில் நான் ஆதரவு வழங்கின ஒரே காரணம், இந்த சபையை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருமே ஒரே குரலில் இருந்தாகணும். ஏன்னா இது அனைவரையும் பாதிக்க செஞ்ச ஒரு விஷயம். இங்கே இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும், ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்றதை விட அவங்கவுங்க அந்தந்த தொகுதிக்கு என்னென்ன உதவிகள் செய்ய முடியும் தான் பார்த்தாங்க. அப்படி இருக்கும்போது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸின் பொதுச் செயலாளராக எங்களால் முடிஞ்சது. இதுக்கு நான் கட்டாயம் செலஸ்ட் பிரதித்துவப்படுத்துகிற ஜனக் ஜெயசூரி அவர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கணும். இலங்கை இந்திய சமுதாய பேரவை பிரதித்துவப்படுத்துகிற சிவராமன் அவர்கள், டாக்டர் ராமசுப்பு அவர்கள், செல்லகுமார் கந்தசாமி அவர்கள், கணேஷ் தேவநாயகம் மற்றும் பால்ராஜ் அருணாசலம் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 60 லட்சம் ரூபாய் சேர்க்க முடிஞ்சு. 60 லட்சம் மூலியமாக ஒரு 2137 குடும்பங்களுக்கு எங்களால் உதவி செய்ய முடிஞ்சு. ஆனாலும் அது ஒரு பத்தாத எண்ணிக்கை. ஆனால் அது சம்பந்தப்பட்ட கணக்கு வழக்கு முழுமையாக இங்கே இருக்குது. அதையும் நான் இந்த சபையில் சமர்ப்பிக்கிறேன். கொட்மலையில் நடந்த அசம்பாவிதம் சம்பந்தமாக நான் வந்து என்னோட உரையை நிகழ்த்துறேன். அதில் முக்கியமான ஒரு பிரச்சனை, அந்த பகுதியில் இருந்த பிரதேச செயலாளர் அவர் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கலன்னு ஒரு விஷயத்தை முன் வச்சேன். ஏன்னா எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு, அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சர்களாக இருக்கட்டும், இல்லாட்டி அரசாங்கத்தை பிரதித்துவப்படுத்துகிற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அவங்க கட்டாயம் இது சம்பந்தமாக ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க. இது ஒரு வேதனைக்குரிய விஷயம். நேற்றைய தினம் அதே பகுதியில் இருக்கிற மக்கள் சமூக வலைத்தளங்களில் வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்க, அன்னைக்கு பாராளுமன்றத்தில் நம்ம இது சம்பந்தமான குற்றச்சாட்டு முன்வைக்கும் போது இருந்த நெக்லிஜென்ஸ் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. பிரதேச செயலாளர் முழுமையாகவே நிராகரிக்கிறார் அங்கே வாழ்ற மக்களை. என்னோட பாராளுமன்ற அமர்வு இவ்வளவு காலமா ஒரு தடவை கூட நான் இன ரீதியான உரையை நான் நிகழ்த்தினது கிடையாது. ஆனா இன்னைக்கு உண்மையான விஷயம், கொட்மலை பிரதேசம் மட்டும் இல்லை, கொட்மலை உடப்புசலாவ சின்னல சமூகம் எங்க அதிகமா வாழ்றாங்களோ பிரதேச செயலாளர் அங்க இருக்கிற தமிழ் மக்களை புறக்கணிக்கிறார். இது சம்பந்தமாக அரசாங்கம் கட்டாய நடவடிக்கை எடுக்கணும். அன்னைக்கு நான் ஒரு குற்றச்சாட்டு வச்சேன். அந்த குற்றச்சாட்டு வச்ச காரணம் வேவண்டன் தோட்டத்தில் இருக்க மக்கள் அந்த குற்றச்சாட்டை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க சொன்னாங்க. இப்ப அந்த குற்றச்சாட்டை முன் வச்சனால இன்னைக்கு அங்க இருக்கிற மக்கள் அந்த சமூகம் ஒட்டுமொத்தமா ஒதுக்கப்பட்டிருக்கு. தயவு செய்து இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுங்க. பெரும் நம்பிக்கையோட இன்னைக்கு அரசாங்கத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு நாங்க மரியாதை கொடுக்கிறோம். அதனால தான் நான் உங்களுக்காண்டி வாக்களிக்கிறேன். ஆனா அந்த சந்தர்ப்பத்துல திருப்பி மக்களை நம்ம ஆறு பாய்ச்சி காணிக்குள்ளார கட்டுப்படுத்துறது நியாயம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காணி உரிமையை வழங்குறதுக்கு இதை விட ஒரு பெரிய சந்தர்ப்பம் கிடைக்காது. இறுதியாக ஒரே ஒரு விஷயம், இது வந்து எனக்கு வாக்களிக்கிற மக்கள் கிட்ட நான் சொல்ல விரும்புறேன்.
மக்கள் வந்து ஒரு குற்றம் சுமத்துனாங்க என் மேல, நிவாரணம் வழங்கும் போது சந்தா பணத்துல நிவாரணம் வழங்குறோம்.
අවසන් කරන්න.
அப்புறம் நாமல் ராஜபக்ஷ வரும்போது நான் அவரோட கூட்டு சேர்ந்துட்டேன். நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல விரும்புறேன். இன்னைக்கு எல்லாரும் தான் சந்தா பணம் வாங்குறாங்க. நான் கணக்கு வழக்க பாராளுமன்றத்தில் சமர்ப்பிச்சிருக்கேன்.
අවසන් කරන්න.
எத்தனை பேர் சமர்ப்பிச்சிருக்காங்க? அது மட்டும் இல்லாம நாமல் ராஜபக்ஷ அவர்கள், நான் அனைத்து கட்சி தலைவர்கள் கிட்டையும் சொன்னேன், nuwaeraliya மாவட்டத்தில் அதிகமான அளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு வந்து கட்டாயம் நிவாரணம் வழங்கி ஆகணும். முடிஞ்சதை கொண்டு வந்து வழங்குங்க. எனக்கு கவலை இல்லாத ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா சிவில் சமூகமா என்ன ஒன்று. நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 8000 புஸ்தகங்களை வழங்கினார்.
අවසන් කරන්න.
அப்படி இருக்கும்போது இப்ப இருக்கிற தருணத்துல நம்ம அனைவரும் ஒன்றிணைந்து வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை.